வணக்கம் மக்களே! அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் என்பது எளிதல்ல, வாழ்வு என்பது கடினமல்ல. நம்மளுடைய வாழ்வில் எல்லாமே நமக்கு வெற்றிகளாக அமையணும்னா நம்மளுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் நமக்கு துணை நிற்கும். நல்லது ஒரு விஷயங்கள் அரங்கேறிட, நல்லது ஒரு விஷயங்கள் நடந்திட நம்மளுடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வளர்த்துப்போம். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லி இன்னைக்கான லைவுக்குள்ளே போகலாம். பன்னெண்டு மணி லைவில் ஜாயின் பண்ணியிருக்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய். உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்பதில் ஒரு பெருமிதம் கொள்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட்டு தான் மென்மேலும் வளர்றதுக்கான ஒரு அடித்தளம். கண்டிப்பாக சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. வெற்றிகள் நிச்சயம் விரைவில் எல்லாருக்கும். ஹாய்ங்கண்ணா, என் பாலா ஈரோடு. பாலா இன்னும் தூங்கலையே, ஆச்சரியமாக இருக்குது. இன்னும் தூக்கம் வரலையா? ஹாய் அண்ணா, hi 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 hi, welcome welcome welcome. அன்போடு வரவேற்கிறேன் உங்களை அனைவரையும். Thank you so much, thank you thank you thank you. Hi சொல்லிட்டு போகலாம்னு வந்தேங்கண்ணா. Good night good night good night, take care, போய் ரெஸ்ட் எடுங்க. Thank you thank you. Thank you மக்களே, thank you. நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் போகாதவங்களுக்கு போகிறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரே ஒரு லைக்கை போட்டுட்டு பாருங்கள். Thank you so much.
உங்களுடைய வாழ்வில் வெற்றிகள் பெற, உங்களுடைய வாழ்வில் நல்ல விஷயங்கள் நட நடக்க நீங்கள் தொடர்ந்து உங்கள் குலதெய்வ பூஜையை மேற்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றிகள் விரைவில் உண்டு. குலதெய்வத்தை மீறி சக்தியும் இல்லை. குலதெய்வம் காக்கிற மாதிரி வேறு யாராலையும் காக்க முடியாது. தாய் தந்தை போல் குலதெய்வம். குலதெய்வ பூஜை, குலதெய்வ இது எல்லாத்தையும் முறையாக செஞ்சால் நிச்சயம் நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பாக வந்து குலதெய்வம் உங்களுக்கும் துணை இருக்கட்டும். நல்லதே நடக்கட்டும். நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் நடக்கட்டும் அப்படின்னு நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். எல்லாரும் எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணிப்போம். Thank you all. Thank you, thank you so much. அப்படியே ஒரு லைக்கை போட்டு பாருங்கள் லைவில் இருக்கவங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் பொன்னான லைக்கு. ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு பாருங்கள் மக்களே. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிறைய நிறைய விஷயங்கள் பேசுவதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். ஒரு டென் மினிட்ஸ் பேசுவோம். நல்ல விஷயங்கள், வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள், நல்லதொரு நிகழ்வுகள் எல்லாருக்கும் நடக்கணும். நல்லதே நடக்கணும். எல்லாரும் வாழ்க்கையில் வெற்றி பெறணும். எல்லாருடைய வாழ்வும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பிரார்த்தனையாகவும் இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருப்போம். பனி போல் மலை போல் வருகிற பிரச்சனையெல்லாம் பனி போல் விலகட்டும். உங்கள் வாழ்வும் செழிக்கட்டும். Thank you so much. Thank you, thank you. லைவ்ல ஜாயின் பண்ணியிருக்க எல்லாருக்குமே thank you, thank you. ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. லைக் போட்டு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் போகாதவங்களுக்கு போகிறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thank you so much Pandi. Thank you, thank you Pandi bro. Thank you, thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி. லைவ்ல இருக்கக்கூடிய அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆத்மா என்பது வேறொன்றும் இல்லை. நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த காற்று தான் ஆத்மாவாக உருமாறுகிறது நம்மளுடைய இறப்புக்கு பின். இறப்பு என்பது நம் உடலில் இருக்கக்கூடிய அந்த ஆத்மா வெளியேறும் தருணம் தான் இறப்பு. மீண்டும் அந்த ஆத்மா உடலுக்குள் போவது சாத்தியமா அப்படின்னா நிச்சயம் வந்து அது கஷ்டமான விஷயம். ஆனால் ஒரு சிலருக்கு அது சாத்தியம். நீங்கள் நிறைய நியூஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இறந்துட்டாங்கன்னு நினச்சி புதைக்கப்பட்டவங்க மீண்டும் எழுந்து வந்ததாக நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் அந்த மாதிரி சாத்தியமான விஷயங்கள் தான். ஓகே மக்களே, okay okay, thank you so much. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். விடியும் பொழுது நல்லது ஒரு பொழுதாக அனைவருக்கும் விடியணும். வெற்றிகளை தரக்கூடிய பொழுதாக விடியணும். நிச்சயம் நம்மளுடைய ஏமாற்றங்கள் எல்லாம் கடந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நினைத்ததை அடைய இறைவன் துணை நிற்கட்டும், அருள் புரியட்டும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். நல்ல விஷயங்கள் நல்லதே நடக்கட்டும். நல்ல விஷயங்கள் நல்லதொரு நிகழ்வாக நடக்கட்டும் நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த உலகில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நம்ம வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கையும் நிரந்தரம் கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையும் நிரந்தரம் கிடையாது. நாம் என்னைக்கு இந்த பூமியை விட்டு போவோம் அப்படிங்கிறது தெரியாத ஒரு வாழ்க்கையை தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த பூமி நமக்கு நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறதே உண்மையான விஷயம். அதனால் நாம் வந்திருக்க இந்த கொஞ்ச நாட்கள், நம்ம வாடகைக்கு வந்த இந்த நாட்கள், நம்மளுடைய வாழ்நாட்களை சந்தோஷமான நாட்களாகவும் அன்புக்குரிய ஒரு வாழ்க்கையாகவும் வாழ்ந்துட்டு போவோம். நமக்கு வாழ்க்கை இங்கே கிடையாது, அங்கே தான் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே மறந்துடுறோம். நம்மளுடைய முழுமையான வாழ்க்கை இது என்னதான் நிரந்தரம்? நிரந்தரம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய வாழ் இறப்புக்கு பின் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் நிரந்தரம். அதுதான் உண்மையும் கூட.
வாழ்வு வாழ்ந்துட்டுருக்கோம். ஏன்னா வந்து நம்ம வந்து என்னைக்கு இறப்போம் அப்படிங்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியாது. அது உறுதியா சொல்லிட்டோம்னா நம்மளுடைய வாழ்வு நிரந்தரமான வாழ்வு. நம்ம எவ்வளோ நாட்களுக்கு வாழப்போறோம் அப்படின்னு. கண்டிப்பா. என்னன்னா சொன்னீங்க? இந்த வாழ்வு அப்படிங்கிறது வந்து கடவுள் நமக்கு வந்து அனுப்பிச்சு வச்ச ஒரு வாழ்வு. நம்மளுடைய பாவக்கணக்குகளை கணிக்கவும், நம்மளுடைய பாவங்களை போக்கவும், நம்ம செய்த பாவங்களுக்கு உண்டான தண்டனைக்காக நம்மளை இந்த பூமிக்கு அனுப்புகிறாங்க. அந்த அந்த ஒரு இதுதான் இது. அண்ணா, சித்ராவை மனசில் நினைத்து கூப்பிடுங்க, வருவாங்களான்னு பார்ப்போம். வேண்டாம் வேண்டாம், யாரையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவங்க வரணும், உங்கள் ஆசையை நிறைவேற்றணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பாக வருவாங்க. ஹாய், வணக்கம் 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 வணக்கம். சில சித்தர்களால் கணிக்க முடியும் உங்கள் இறப்பும் நாட்டு குறிப்பிடும் முடியும். அது வந்து சித்தர்கள் அவங்க பல தவங்கள் இருந்து கடவுளுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து கடவுளுக்காகவே வாழ்ந்த அவர்கள் கடவுள் நிலையை அடைந்து சில விஷயங்கள் சொல்ல முடியும். பட் வந்து எல்லாருக்கும் அது சாத்தியமாகாது. எல்லாராலும் அது கணிக்க முடியாது. எல்லாருக்கும் அந்த விஷயம் தெரியும் அப்படிங்கிறது சாத்தியமாகாது. Navarathinam hi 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 hi, welcome welcome welcome. எல்லாருக்கும் அந்த விஷயத்த சொல்லிட மாட்டாங்க. கடவுளோட பிரார்த்தம் யாருக்கு அந்த விஷயம் போய் சேரணும், யாருக்கு அந்த விஷயம் தெரியணும் அப்படின்னுங்கிறது கடவுளோட பிரார்த்தம். Thank you all, thank you so much. சாமியார்லாம் கிடையாது, சாமியார்லாம் கிடையாது. நம்ம வந்து ஆவி உலக ஆராய்ச்சி, ஏதோ அது ஒரு விஷயம் நம்மளால் கண்டுபிடிக்க முடியுமா, நம்மளால் உணர முடியுமா அப்படின்னு ஒரு தேடல் தானே தவிர வேற ஒன்றும் இல்லை. இருக்குது அப்படின்னு நம்மளாலே நிரூபிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு தேடல். ஆனால் நிரூபிச்சிட்டோமா அப்படின்னா அது சாத்தியமில்லை.
என்னால் உணர முடியும். Super super super. Thank you thank you. உங்களை மாதிரி ஆட்கள் தான் தேவை. கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள், நிறைய விஷயங்கள் பேசுவோம். இப்போ என்ன பண்ணுறீங்க? யார் வருவா? வருவாங்க அப்படிங்கிறதுக்காக இல்லை, நம்ம மக்கள்கிட்ட சில விஷயங்கள் பேசலாங்கிறதுக்காக. நிரூபிக்க முடியும். Okay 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 okay. ம் கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் சாத்தியமாக்குறேன். நிறைய விஷயங்கள் உங்கள் மூலயமா வெளிப்பட்டால் இன்னமும் நல்லது. கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. Eight two four eight eight two four eight six four double six two zero eight two four eight six four double six two zero eight two four eight six four double six two zero. Thank you thank you thank you so much. தேடல் என்பது உயிருள்ள வரை தேடுவோம். கிடைப்பது என்பது நம்மளுடைய வரத்தை பொறுத்த விஷயம். Thank you thank you. அப்படியே நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்கவங்களாம் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் போகாதவங்களுக்கு போகிறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, என்னன்னு பார்ப்போம். ஆத்ம உலகில் தானே ஆத்மா இருக்கும். ஆனால் நிறைய ஆத்மாக்கள் வாழாத இடத்திலே இருக்கேன். எப்படி ஆத்ம உலகம் எப்படிங்கிறது வந்து அவங்க இறந்ததுக்கப்புறம் அவங்க இருக்கக்கூடிய உலகம் ஆத்ம உலகம். அது வந்து அவங்களுக்கு குறிப்பிட்ட நாள் அப்படிங்கிறது இருக்கும். அவங்க வந்து எனி டைமும் வாழ்ந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. இரவு நேரங்களில் இருப்பாங்க, பகல் நேரங்களில் ஆத்ம உலகத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு அழைப்புகள் விடுக்கப்பட்டால் ஆத்ம உலகத்துக்கு போக வேண்டும். அவங்களுக்கும் சில விதிமுறைகள், கட்டுப்பாடுகள் இருக்கும். அது வரைக்கும் அவங்க அலைஞ்சிட்டு தான் இருப்பாங்க. Thank you so much. Like போட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னமும் பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். அப்படியே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம நிறைய விஷயங்கள் பேச முடியும். இல்லைன்னா நானே தான் பேசிகிட்டு இருக்கணும். Shanthi Pichamani hi. Please give me number again. Okay, note பண்ணிக்கோங்க. Eight two four eight six four double six two zero, eight two four eight six four double six two zero, eight two four eight six four double six two zero.
Are you know about the mix powers and yes? கண்டிப்பாக கண்டிப்பாக. நமக்கு நடக்க போகிறது முன்னாடியே ஆத்மாக்களுக்கு எப்படி தெரியும்? எல்லா ஆத்மாக்களுக்கும் தெரியாது, உயர்நிலை ஆத்மாக்களுக்கு தெரியும். கண்டிப்பாக சரண் ப்ரோ, என்னுடைய வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you thank you. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் சொல்கிறேன். உங்கள் விஷயங்களையும் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சுக்க வேண்டியதான் தெரியாத விஷயங்கள். I am master and I am magician and I am drummer and also collector. Okay, super super super. ம், சூப்பர் சூப்பர். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த ஆராய்ச்சியில் இருக்கக்கூடிய, இந்த விஷயங்கள் இருக்கக்கூடியவங்க இணைந்தால் நிறைய விஷயங்கள் சாத்தியமாக்கலாம். நிறைய விஷயங்கள் கண்டிப்பாக வந்து கண்டுபிடிக்க முடியும். கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள், நிறைய விஷயங்கள் பேசுவோம். தீர்க்க சுமங்கலி அம்மன் கிட்ட பேசுவீங்களா? கடவுள் நிலை அப்படிங்கிறது வந்து உயர்ந்த நிலை. கண்டிப்பாக முடியும். அந்த அம்மாவை நினைத்து உருகினால் கண்டிப்பாக வந்து பேசுவாங்க கனவுல. வாட் ஆத்மா டு நார்மல்லி டு நார்மலினா புரியலையே. Sure, okay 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 okay. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா வந்து இந்த விஷயங்களை உணர்றவங்களும் தேடுறவங்களால மட்டும்தான். கோயிலுக்கு வரும்போது குறி சொல்வாங்களா? அது நம்ம நேரத்தை பொறுத்த விஷயம். அது வந்து என்ன டைம் என்னங்கிறத, அது நம்ம அந்த நேரத்துக்கு ஆத்தா மனது வச்சா யாருக்கு சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு சொல்லுவாங்க. இல்லை அப்படி கேட்கணுன்னா நீங்கள் முன்கூட்டியே என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அது பண்ணி என்னங்கிறத நான் சொல்கிறேன். Thank you thank you. வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் சொல்கிறேன் என்னன்னு.
ஆத்மா கூப்பிட்டா மட்டும்தான் வருமா, தானா வருமா? மேக்ஸிமம் நம்ம அழைச்சா தான் வருவாங்க. தானா வரணுங்கிறது இல்ல. அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா தானா வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி நம்ம கூப்பிட்டா தான் உண்டு. நான் உங்களுக்கு நே நிறையா விஷயம் சொல்லித்தரேன். பட் அதை வச்சு ப்ளீஸ் சேவ் மட்டும் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக கண்டிப்பாக. நல்லது நடக்கிறதுக்கு என்ன விஷயமோ அதை நீங்கள் சொல்லி கொடுத்தா போதும். நிறைய பேருக்கு நல்லதாக பயன்படணும். நல்ல விஷயங்கள் நாட்டுக்கு நடக்கணும். அதுதான் முக்கியம். ஏன்னா வந்து த அதர்மத்திற்கு எதிராக, நம்ம தர்மத்திற்கு எதிராக செயல்பட்டால் நிச்சயம் வந்து அந்த பாவ கணக்குக்கு நான் பதில் சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை எங்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னா அது வந்து நல்ல விஷயம், நல்லதுக்கு நடக்கணும்னு சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயம். அதை நான் வந்து தவறாக பயன்படுத்தினால் அந்த கர்மத்தை நான், அந்த கர்மாவை நான் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது சத்தியமான விஷயம். அதனால் வந்து எதையுமே வந்து நம்ம சேஃபாக தான் ஹேண்டில் பண்ணணும். நீங்கள் கட் பண்ணுவீங்க சொல்லுங்கள், நான் வாட்ஸ்அப்பில் வரேன். இப்போ அவ்வளோதான், கட் பண்ணிடுவேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் லைவ். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே கட் பண்ணிடுவேன். கனவில் வந்து கொண்டு இருந்தவர்கள் என்றால் சாந்தி. அப்படி சொல்ல முடியாது. அவங்க ஒரு காரணத்துக்காக கூட வராமல் இருக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் சாந்தி அடைவாங்க. உங்கள்கிட்ட எதுவும் கோஸ்ட் பாக்ஸ் தான், வேறு எதுவும் மற்றபடி எந்த திங்ஸோ ஏதோ அந்த ஓஜா போர்டோ அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் இல்லை.
ஓகே மக்களே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நல்லது ஒரு விஷயம் எல்லார் வாழ்விலும் நடக்கட்டும். வெற்றிகள் பல குவியட்டும். நல்லதே நடக்கட்டும். நல்ல விஷயங்களே நடக்கட்டும். இறைவன் துணை நிற்கட்டும். விடியும் பொழுது அனைவருக்கும் வெற்றிகளை தரக்கூடிய பொழுதாக விடியட்டும். இறைவன் துணை இருக்கட்டும். தீர்க்க சுமங்கலி மாரியம்மனின் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அம்மன் அருள் பெற்று அனைவரும் ஆனந்தமாய் வாழ இந்த பிரபஞ்சம் நல்லா இருக்கு. நல்லது. குட் நைட், வாழ்க வளமுடன். நன்றி நன்றி. ஓகே ப்ரோ, சரண் ப்ரோ, வாட்ஸ்அப்பில் பேசுவோம். ரைட், ஓகே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். குட் நைட், நன்றி நன்றி ப்ரோ. நான் வரேன். Okay, thank you thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.